வணக்கம், இது உங்கள் அன்பு சகோதர தட்சிணாமூர்த்தி. ஒரு பையன் அவங்க அப்பா கிட்ட கேட்குறான், அப்பா எங்கப்பா இந்த மாதம் நம்ம தாத்தா வீட்டுக்கு வரவே இல்லை அப்படின்னு கேட்குறான். உடனே அந்த பையனோட அம்மா உள்ளே இருந்து குதர்க்கமாக பதில் சொல்கிறாங்க, டேய் கவலைப்படாதடா, உங்கள் அப்பா போகலனாலும் உங்கள் பெரியப்பா கண்டிப்பாக இன்றைக்கி அனுப்பிச்சிடுவார், ஏன்னா ஒரு மாதம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னான். உடனே அந்த பையன் வந்து அப்படியாப்பா அப்படின்னு கேட்குறான். இல்லைடா, நான் இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்கேன், போய் தாத்தா கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறார். ஒரு ஃபோன் வந்துடுது. ஃபோன் வந்து எடுத்தோடனே ஃபோன் எடுக்கிறதுக்கு போகிறார். எல்லாம் கொண்டாடா தான் இருக்கும், எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி உள்ளே இருந்து சொல்கிறாங்க. போய் எடுத்தால் கரெக்டாக அதே மாதிரி அவருடைய அண்ணன், என்னடா இன்னும் அப்பாவை கூப்பிட்டு போகிறதுக்கு வரலையா அப்படின்னு கேட்குறாரு. உடனே இப்போ தான் நான் ரெடி ஆகிட்டு இருக்கேன்னா வந்துடுறேன், நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னார். சரி ரெடி ஆகிட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பலான்னும் போது பையன் வந்து போய் கேட்குறான், அப்பா அப்பா எனக்கு ஒரு டவுட் அப்படின்னு. சரி சொல்கிறா அப்படின்னு. இல்லைப்பா, தாத்தாக்கு நீயும் பெரியப்பா ரெண்டு பசங்க இருக்கீங்க, ஒரு மாதம் நம்ம வீட்டில் இருக்கிறாரு, இன்னொரு மாதம் பெரியப்பா வீட்டில் இருக்கிறாரு. உனக்கு நான் ஒரே ஒரு பையனாச்சு, நான் வளர்ந்ததுக்கப்புறம் உனக்கும் வயசாயிருச்சுன்னா நீ அம்மாவும் ஒரு மாதம் என் வீட்டில் இருப்பீங்க, இன்னொரு மாதம் எங்கே இருப்பீங்க அப்படின்னு கேட்டான். அப்படி கேட்ட உடனே சமையல் ரூமில் இருந்த அந்த பையனோட அம்மாக்கும் வண்டி மேலே உட்காந்துட்டு இருந்த அந்த பையனோட அப்பாக்கும் பெடரிலே யாரோ பலா பலான்னு இழுத்த மாதிரியே ஒரு ஃபீல் வந்துச்சு. ஆமாங்க, குழந்தைகள் நம்ம என்னென்ன செய்கிறோமோ அது நல்லா உற்று கவனிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும் நம்ம எப்படி நடந்துக்கிறோம்னு சொல்லிட்டு, அதே தான் நமக்கு திருப்பி அவங்க நடத்தி காட்டுவாங்க. அதனால் வினை விதைத்தவன் வினை தான் அறுப்பான். எனவே நல்லதை விதையுங்கள், அன்பை விதையுங்கள், கண்டிப்பாக பெற்றோர்களை கைவிடாதீர்கள். நன்றி, வணக்கம்.